நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல ஒரு லட்சுமியை பார்க்குற மாதிரிங்க. தினமும் தூங்கி எந்திரிச்சா அந்த மாட்டு முகத்தில் முழிச்சா போதுங்க. அப்பேற்பட்ட அம்சமான மாடு, நல்ல கலரில் முகலட்சணம் ரொம்ப ரொம்ப சூப்பரான முகலட்சணங்க. நல்ல தெய்வீக முகலட்சணம் இந்த மாட்டுக்கு. நல்லா ஜம்முன்னு இருக்குங்க மாடு. விலைக்கு ரொம்ப கம்மியான விலைக்கு விற்பனைக்கு வந்து போடுறோம். வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முகலட்சணம் பாருங்கள். தினமும் இந்த மாட்டு முகத்தில் முழிச்சாவே போதுங்க. நம்ம கட்டுத்தரையில் நீங்கள் கொண்டு போய் கட்டி வச்சுருந்தாலும் யார் பார்த்தாலும் இந்த மாடு எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லி ஆசைப்பட்டு கேட்கணும். அப்படிப்பட்ட மாடுங்க. நல்ல வெள்ளை கொம்பில் சுழி சுத்தமான மாடுங்க. நெத்தி சுழியாக இருக்கட்டும், முதுகு சுழியாக இருக்கட்டும், ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது. மாடு நல்லா எலும்பு கணம் பாருங்கள், எவ்வளோ உயரம் இருக்குது. நல்லா நீட்டு போக்கு, நல்ல வளர்ப்பு, நல்ல தரமான மாடுங்க. குணத்தில் தங்கம், முகலட்சணம் தாங்க அவ்வளோ ஒரு அம்சமான முகம், தெளிவான முகப்பயனுங்க. நல்லா தெளிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே போல் காம்பு அரிசை பாருங்கள். 4 காம்பும் எவ்வளோ ஒரு அச்சில் ஊற்றுன மாதிரி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். 4 காம்பு நல்லா கேப்பு, நரம்பு தர பாருங்கள் எந்த அளவுக்கு சுருண்டு கிடக்குதுன்னு. தலச்சயத்துலேயே 2 நேரமும் கரெக்டாக வந்து வேலைக்கு 5 5 10 லிட்டர் கறவை வந்து கறந்த மாடுங்க. இப்போ ரெண்டாவது ஈத்து மாடு வந்து சினையாக இருக்குதுங்க. ஆனால் பார்த்தா தலைச்சம் ஈத்து மாதிரி மாடு இருக்குது. அவ்வளோ ஒரு அருமையான மாடு. குணம் அவ்வளோ சூப்பரான குணம். மடி பாருங்க, அந்த ரெட்டை வரி மடின்னு சொல்லுவாங்க. இந்த மாட்டுக்கு அந்த மாதிரி ரெட்டை வரி மடி பண்ணுங்க. நடக்க முடியாத அளவுக்கு மடி பண்ணும். நம்ம வந்து அதிகமான கறவையெல்லாம் சொல்கிறதில்ல, கணக்கான கறவைன்னு சொல்கிறோம். மடி தோல் பாருங்கன்னா எவ்வளோ லூஸ் இருக்குதுன்னு. நைஸ் தோல் மடிங்க. நல்லா இள மடி, செம்மையாக வந்து மடி பண்ணும். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்குங்க 2 வேளைக்கும் சேர்த்து இந்த ரெண்டாவது ஈத்தில் நம்ம ஒரு 11 லிட்டரு மட்டும் சொல்லி கொடுக்குறோம். 6 5 11 லிட்டரு தாராளமாக எதிர்பார்க்கலாம். 4 காமும் பாருங்கள், பார்க்கும் போதே சும்மா கண்ணில் ஒத்திக்கலாம் போல், அவ்வளோ அம்சமாக இருக்குது. நல்லா மடி பண்ணும். இன்னும் கன்று போட 10லேருந்து 15 நாள் வரைக்கும் இன்னமும் வந்து டைம் இருக்குது. நல்லா சந்தன பிள்ளை கலரில் நல்ல ஒரு தெளிவான முகலட்சணத்தில் மாட்டோட பல்லை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் கடப்பல்லு முளைக்குதுங்க. கடப்பல்லு ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது ஈத்துக்கு இந்த மாடு இப்போ நம்ம இடத்துல விற்பனைக்கு இருக்குதுங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்காக இருக்கட்டும், குணத்துக்காக இருக்கட்டும், இந்த மாட்டை அடிச்சுக்க வேறு மாடே கிடையாது. அப்படி ஒரு மாடுங்க. தண்ணிக்கு தீனிக்கு குணத்துக்கு சூப்பர் மாடு. எங்கே கொண்டு போய் விட்டாலும் மேய்ச்சலுக்கும் பட்டையை கலப்பும், அப்படி மாடுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலையை பொறுத்த வரைக்குங்க வெறும் 48,500 ரூபா மட்டும்தான் விலையே வந்து சொல்கிறோங்க. இதுலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து பண்ணலாம். மாடு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு உடனே வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. தெளிவான மாடு கண்டிப்பாக கிடைக்கும் போதே வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி பாலாஜியிடமிருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. சுழி சுத்தமான மாடு, தெளிவான மாடு. உடனே தொடர்பு கொண்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.